வணக்கம்ங்க. நான் இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கதை ஒன்று சொல்ல போறேன். இந்த கதையில மிகப்பெரிய உண்மை ஒன்று அடங்கி இருக்குங்க. இந்த கதையை முழுசா நீங்க கேட்டதுக்கு பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வாங்க இப்போ கதைக்குள்ள போகலாம். தர்மத்தின் அளவுகோல் எது? தர்ம குணம் படைத்த மாமன்னன் போஜன். மகளின் திருமணத்திற்காக மன்னரிடம் பணம் பெற எண்ணிய ஒரு விவசாயி மன்னரை காண தலைநகர் புறப்பட்டார். வழியில் பசித்தால் உதவும் என்று சில ரொட்டிகளை பொட்டலம் கட்டிக்கொண்டார். வழி நெடுக திருமணத்திற்கு வேண்டிய அளவு பணம் தர மன்னர் சம்மதிக்க வேண்டுமே என்று கடவுளை வேண்டிக் கொண்டே வந்தார். பசி எடுக்கவே ஒரு குளக்கரையில் அமர்ந்து எடுத்து வந்த ரொட்டியை சாப்பிட கையில் எடுத்தார். மனதிற்குள் இந்த உணவை கொடுத்த கடவுளுக்கு விவசாயி நன்றி சொன்னார். அப்பொழுது நாய் ஒன்று அவர் எதிரில் எலும்பும் தோலுமாக வந்து நின்றது. இரக்கப்பட்ட விவசாயி ஒரு ரொட்டியை அதனிடம் வீசினார். ஒரே விழுங்காக உள்ளே தள்ளிய நாய் மீண்டும் ஆவலுடன் பார்த்தது விவசாயியை. இரக்கப்பட்ட விவசாயி அத்தனை ரொட்டியையும் கொடுத்து விட்டார். ஒரு நாள் சாப்பிடாவிட்டால் உயிரா போய்விடும் என்று நினைத்து அரசர் அவர் தகுதிக்கு தானம் கொடுத்தால் பிரஜையான நாமும் நம்மால் முடிந்ததை செய்வதுதானே முறை என தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொண்டார் விவசாயி. பசியை பொறுத்து கொண்டு தலைநகரை அடைந்தார். அங்கிருந்த தர்ம சத்திரத்தில் சாப்பிட்டார். பிறகு மன்னனை சந்தித்து தான் வந்த விஷயத்தை சொன்னார். மன்னர் போஜன் விவசாயியிடம், என்னிடம் தர்மம் கேட்டு வந்துள்ளீர்களே, நீங்கள் ஏதாவது தர்மம் செய்திருந்தால் சொல்லுங்கள் என்றார். அதை நிற்கும் தராசும் என்னிடம் இருக்கிறது என்றார். அது எந்த அளவு எடை காட்டுகிறதோ அந்த அளவிற்கு தங்கம் வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார் மன்னர். விவசாயி உடனே, தர்மம் செய்யும் அளவு பணம் என்னிடம் இருந்தால் பணம் வேண்டி உங்களிடம் ஏன் நான் வரப்போகிறேன்? வழியில் பசித்திருந்த நாய்க்கு உணவளித்தேன். அதற்கு ஈடாகத்தான் உங்கள் சத்திரத்தில் நான் சாப்பிட்டும் விட்டேன். எனவே நான் ஏதும் பெரிதாக தர்மம் செய்ததில்லை என்று அடக்கமாக சொன்னார் விவசாயி. உங்கள் பசியை பொறுத்து கொண்டு நாய்க்கு உணவிட்டதும் புண்ணியமே என்று போஜன் தராசை கையில் எடுத்தார். ஒரு தட்டில் விவசாயி செய்த தர்மத்தையும் மறு தட்டில் தங்கத்தையும் வைத்து நிறுத்தார் மன்னர். கஜானாவில் இருந்த தங்கம் முழுதும் வைத்தும் கூட தராசு தட்டு சமமாகவில்லை. வியந்த மன்னன், உங்களை பார்த்தால் சாதாரணமானவராக தெரியவில்லை, என்னை சோதிக்க வந்திருக்கும் தாங்கள் யார் என்றார். மன்னா, நான் ஒரு விவசாயி. என்னை பற்றி சொல்லும் அளவிற்கு வேறு ஏதும் இல்லை என்றார் பணிவுடன்.
அப்பொழுது தர்ம தேவதை அங்கு தோன்றினாள். போஜனே, தராசில் நிறுத்த பார்ப்பது அல்ல தர்மம். கொடுத்தவரின் மனமே அதனது அளவுகோல். இவர் மனம் மிக பெரியது. பகட்டுக்காக தர்மம் செய்யாமல் ஆத்மார்த்தமாக வேண்டிய உயிருக்கு தன்னிடம் இருப்பதையெல்லாம், அதுவும் உணவை கொடுத்து விட்டார். அதனால் நீ எவ்வளவு பொன் வைத்தாலும் தராசு முள் அப்படியே தான் இருக்கும். ஆகவே அவர் என்ன கேட்டு வந்துள்ளாரோ அதை கேட்டு கொடுத்தால் போதுமானது என்றாள் தேவதை. இதை ஏற்ற மன்னன் விவசாயிக்கு வேண்டிய அளவு தங்கம் கொடுத்து வழி அனுப்பினார். விவசாயி மகளின் திருமணத்தை சிறப்பாக நடத்தி முடித்தார். ஆத்மார்த்தமான மனதுடன் உன் தர்மத்தை கடமையை செய், பலன் தானாக வரும். அதுவே உலகின் மிகச்சிறந்த தர்மமாகும். என்ன நண்பர்களே, இந்த கதையை முழுசா நீங்க கேட்டீங்களா? இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. கூடவே நம்ம சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.